ஆனா 27, 28 பொதுக்கூட்டத்திலையும் பேசிட்டோம். ஒரே ஒரு கோரிக்கை, இந்த முத்தரையர் சமுதாயத்துடைய நீண்ட நாள் கோரிக்கை வலையர் புனரமைப்பு வாரியம். இந்த வாரியத்தை அமைத்துக் கொடுங்கள் திமுக அரசாங்கத்துக்கிட்ட. 27 பொதுக்கூட்டத்துல பேசிட்டோம், 3 ஆர்ப்பாட்டத்துல வலியுறுத்தி பேசிட்டோம், 4 மாநாட்டுல வலியுறுத்தி பேசிட்டோம், போதா குறைக்கு மனுக்களை வாரி வாரி வழங்கி கொடுத்திருக்கோம். ஆனா இந்த அரசாங்கம் பனைமர தொழிலாளர் நலவாரியத்தை போடுகிறது, கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தை போடுகிறது, ஸ்விக்கி ஸ்மோட்டோ உணவு விநியோகம் செய்கிறார்களே அவர்களுக்கு கூட ஒரு நலவாரியம் போடுகிறது. ஆனால் இந்த ஏழை எளிய பஞ்சை பராரிகளுக்கு வலையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்த மாட்டேங்குது. வலையர் புனரமைப்பு வாரியத்தினால் யார் யார் பயன்பெறுவா தெரியுமா? அந்த வாரியத்தின் பேரு வலையர் அம்பலகாரர் சேர்வை உள்ளிட்டோருக்கான நலவாரியம். இந்த நலவாரியம் வந்துச்சுன்னா நம்முடைய குழந்தைகள் 12ஆம் வகுப்புக்கு மேல இளங்கலை பயில்வதற்கு இலவசம். 7000 ரூபாய் ஃபீஸ் வருதா, 7000 ரூபாய் இலவசமா வழங்கப்படும், 7000 ரூபாய் கொடுக்கப்படும். ஏதேனும் அவசர கால விபத்துகள் ஏதேனும் நடந்துவிட்டால் அதற்கு நிதி உதவி 3 லட்சம் ரூபாயிலிருந்து பேறுகால நிதி உதவி எல்லாத்துக்கும் தொடர்ச்சியா நிதி உதவி, அத்தனை நிதி உதவிகள் இருக்கிறது. இது வெறும் நலவாரியம் தான். இந்த நிதி உதவி மட்டும் வாங்க முடியும். ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனா காசு வாங்க முடியும், குழந்தைங்க மேற்படிப்பு படிக்கணும்னா ஸ்காலர்ஷிப் வாங்க முடியும். இந்த நலவாரியத்தையே நீங்க ஓட்டு போட்ட திமுக கையெழுத்து போட மாட்டேங்குது. ஆனா இந்த 2.5 வருஷத்துல திமுக ஆட்சி பொறுப்பேற்று 2.5 வருஷம் ஆயிடுச்சு. வன்னியர்களை தாஜா செய்வதற்காக, வன்னியர்களை திருப்திப்படுத்துவதற்காக 21 இடஒதுக்கீடு போராளிகளுக்கு மணிமண்டபம் அமைச்சிருக்கு, அறிவிச்சிருக்கு. பறையர்களை திருப்திப்படுத்துவதற்காக அயோத்திதாச பண்டிதருக்கு மணிமண்டபம் அறிவிச்சிருக்கு. அகமுடையார்களை திருப்திப்படுத்துவதற்காக மருது சகோதரர்களுக்கு மணிமண்டபம் அறிவிச்சிருக்கு. அருந்ததியர்களை திருப்திப்படுத்துவதற்காக மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைச்சிருக்கு. கள்ளர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு கற்பனை கதாபாத்திரம் வாளுக்கு வேலைக்கு அரசு விழா அறிவிச்சிருக்கு. மறவர்களை திருப்திப்படுத்துவதற்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மணிமண்டபத்தை அறிவிச்சிருக்கு. ஆனா 2.5 வருஷம் நாயா கத்துறோம். நாய் கூட தெருவுல நின்று கத்துச்சுன்னா ஏன்டா கத்திக்கிட்டு இருக்க அட்ராமா என்னன்னு கூட கண்டுக்கல.